அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் இருபத்தி ஆறு, அதில் பகுதி மூணு பார்க்க போகிறோம். சரிங்களா? அன்னைக்கு பார்க்க போகிற கான்செப்ட்டு பங்குச் சான்றிதழ். அது என்ன பங்குச் சான்றிதழ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு நிறுமத்தில் முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய அந்த முதலீட்டுதாரருக்கு எத்தனை வகையான பங்குகளை நம்ம ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறோம், இல்லை எத்தனை வகையான பங்குகளை அவர் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக விளங்கக்கூடியதான் என்ன சொல்கிறோம் நம்ம இந்த பங்குச் சான்றிதழ். இங்கிலீஷில் பார்த்திங்கன்னா ஷேர் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி படிக்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தாறு புள்ளி ஜீரோ ஏழு பங்குச் சான்றிதழ். பங்குதாரரின் உடைமைக்கு உண்மையை உண்மை சாட்சியாக கருதப்படுவது இந்த பங்குச் சான்றிதழ் ஆகும். இந்த சான்றிதழ் மூலம் அதில் குறிப்பிட்டு உள்ளவருக்கு தமது நிறுவனத்தின் பங்குகள் மீது உரிமையை நிறுமம் அறிவிக்கும். என்ன பண்ணுறாங்க, அந்த சான்றிதழில் அந்த அந்த சான்றிதழ் என்ன பண்ணுறாங்க, குறிப்பிட்ட நபருக்கு என்ன பண்ணுறோம், இந்த நிறுவனத்தின் மீது உங்களுக்கு இவ்வளோ பங்குகள் வந்து நாங்கள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறோம், சரி, இந்த இவ்வளோ பங்கு என்ன பண்ணிக்கிறாரு அவர் வாங்கிக்கிறாருன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு எழுத்துப்பூர்வமாக எழுதப்பட்ட ஆவணம் தான் என்னது இந்த பங்குச் சான்றிதழ். சரிங்களா? அடுத்து அந்த சான்றிதழில் குறிப்பிட்டுள்ள எண்ணிக்கையுடைய பங்குகளை அவர் யாருக்கு வேண்டுமானாலும் விற்கவோ அல்லது மாற்றித்தரவோ உரிமை பெறுகிறார். என்ன பண்ணுறாங்க, அந்த நபர் அந்த பங்குச் சான்றிதழ் யாருடைய நபர் பேர் எழுதியிருக்குதோ அந்த எழுதப்பட்ட நபர் என்ன பண்ணலாம், வேறொரு நபருக்கு அந்த பங்கை என்ன பண்ண சொல்லலாம், விற்பனை செய்யவோ அல்லது வேறொரு நபருக்கு உரிமையை மாற்றித்தரதை என்ன பண்ணலாம், குறிக்கலாம், அவர் செஞ்சுக்கிறலாம் சொல்கிறாங்க. அது என்ன சொல்லுதுன்னா பார்த்தீங்கன்னா, அது எந்த சட்டத்தின் கீழே தான் நிறும சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பிரிவு நாற்பத்தஞ்சின் கீழே வந்து சொல்லுது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, வந்து இன்சைடு ஒன் மார்க். சரியா? பிரிவு நாற்பத்தஞ்சின் கீழே என்ன பண்ணுறாங்க, வேறொரு நபருக்கு விற்கவோ இல்லை உரிமையை மாற்றித்தரவோ முடியும். சரியா? இப்போ உங்களுக்கு என்னென்னா நிறைய செக்ஷன்ஸ் எல்லாம் அதில் வரும், பிரிவுகள்லாம் வர்றப்போ உங்களுக்கு உங்களால் மனப்பாடம் பண்ணி முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நோட் போட்டுக்கோங்க, இல்லாட்டா புக்லேயே என்ன பண்ணிக்கோங்க, மொத்தமாக ஒரு செக்ஷனாக எழுதி எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போங்க. சரிங்களா? இன்சைடு ஒன் மார்க்காக இது யூஸ் ஆகும். ஓகேவா? அடுத்து உரிமை வேறு உரிமை சாரி உரிமை வேறு உரிமைக்கு சாட்சியம் என்பது வேறு. சரியா? உரிமைங்கிறது வேறு, அந்த உரிமைக்கு சாட்சியங்கிறது வேறு. இப்போ உரிமை அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ இந்த புத்தகத்தை நான் ஒரு புக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புத்தகத்தை வந்து வச்சுருக்கிறேன். ஓகேவா? அது வந்து எனக்கு வந்து எனக்கு உண்டான உரிமை. ஓகே, இது மற்றவங்களுக்கு நான் என்னுடைய புக்குன்னு சொல்லி நிரூபிக்கணும்ல. ஓகே, என்னுடைய புக்கு தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண உங்களுக்கு அதை வந்து உரிமையை வந்து நம்ம நிலைநாட்டணும். அந்த சூழ்நிலை என்னவாகுது, இந்த மாதிரியான ஒரு சாட்சிகள் வந்து தேவைப்படுது. இதே நான் சொன்ன எடுத்துக்காட்டு வந்து இங்கே பங்குகளுக்கும் பொருந்தும். சரிங்களா?
பங்குச் சான்றிதழ் என்பது உரிமைக்கு சாட்சியமே தவிர உரிமை அல்ல. என்ன சொல்கிறாங்க? பங்குச் சான்றிதழ் அப்படிங்கிறது இந்த பங்குகளை உட்காந்து என்ன பண்ணிக்கலாம், இதுக்கு நான் வச்சிருக்கிறதுக்கு ஒரு சாட்சி உண்டான ஆவணமே தவிர, சரியா, அதுக்கு என்ன பண்ண முடியாது, வந்து உரிமையாக கருத முடியாது. சரியா? அது எதனால சொல்கிறேன் பாருங்க. எனவே பங்குச் சான்றிதழை ஒருவர் வாங்கி விடு விடுவதனால் பங்கு வ வாங்கியவருக்கு பெயருக்கு தானாக மாற்றி விடாது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு இருக்கலாம். இப்போ ஏன்னு ஒருத்தர் இருக்கார், சரி, அவருடைய பேர் தான் என்ன பண்ணுறது, பங்கு சான்றிதழ் இருக்குது. அந்த சான்றிதழ் இருக்குல்ல, அது வந்து அவர் வச்சுக்கிறாரு. அதே நபர் என்ன பண்ணுறாங்க, வேறு நபருக்கு அந்த பங்கு சான்றிதழ் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். பிங்கிற ஆள் கொடுக்குறாருன்னா அந்த பங்கு சான்றிதழ் வச்சுருந்ததுனால பிங்கிற வந்து உரிமையாளராக ஆக முடியாது. சரியா? அந்த உரிமைக்கு ஆதாரமாக யார் தான் இருக்கிறாங்க, ஏதான் இருக்காது தவிர, சரி, அந்த யார் அந்த சான்றிதழ் வச்சுருக்கிறாங்களோ அவங்க என்ன ஆகுறது, உரிமையாளராக ஆக முடியாது. சரியா? யாருடைய நபர் அந்த நபருடைய பேர் குறிப்பிட்டிருக்குதோ அந்த குறிப்பிட்ட நபர் தான் என்ன ஆகுறது, அதுக்கு வந்து உரிமையாளராக கருதப்படும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பங்குச் சான்றிதழ் கீழ்கண்ட நடவடிக்கைகளை உள்ளடக்கியது. அவைகளாவன: ஒன்று, நிறுமத்தின் பெயர். என்ன பண்ணுறாங்க, பங்குச் சான்றிதழில் என்னென்ன மாதிரியான விவரங்கள்லாம் இடம்பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நிறுவன நிறுவனத்தின் பெயர், வெளியீட்டு தேதி, எப்போ பங்குகளை வெளியிடுறாங்களோ அந்த தேதி. மூணாவது உறுப்பினர்கள் தொடர்பான விவரம், சரி, யாரெல்லாம் உறுப்பினர் இருக்கிறாங்களோ உறுப்பினருடைய பெயர் விவரம். சரியா? நாலாவது பங்குகளின் பயனளிப்பு, பங்குகளுடைய பயனளிப்பு காலம் சொல்லுவாங்கள்ல, எத்தனை வருஷத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, மூணு வருஷம் நாலு வருஷம் சொல்லுவாங்கள்ல, அந்த இது. அப்புறம் பெயரளவு மதிப்பு, மதிப்பு அப்படிங்கிறனா வெளியிடக்கூடிய அந்த போன வாரம் பார்த்தோம்ல, முனைமத்தில் வெளியிடுறது, தள்ளுபடியில் வெளியிடுறது. அதுக்கப்புறம் பங்கு ம ப பங்கோடைய அந்த அடக்க விலை, சரியா, அதோடைய வெளியிடுறதுன்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? பங்குகள் நம்ம என்ன பண்ண மாட்டோம், அடக்க விலைன்னு சொல்ல மாட்டோம், இந்த இதில் முகமதிப்புன்னு சொல்லுவாங்க. சரியா? முகமதிப்புனா நம்ம பொருட்களுக்கு எப்படி சொல்கிறோம் நம்ம அடக்க விலை, அதே மாதிரி பங்குகளுக்கு உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக நான் அடக்க விலைன்னு சொன்னேன். சரிங்களா? பங்குகள் வந்து நம்ம என்ன சொல்ல மாட்டோம், அடக்க விலைன்னு சொல்ல மாட்டோம், அதுக்கு வந்து முகமதிப்புன்னு சொல்லுவாங்க. சரியா? அது அதோடைய மதிப்பு. அதுக்கப்புறம் செலுத்து மதிப்பு, நம்ம வெளியிட மதிப்புக்கு எவ்வளோ செலுத்துகிறாங்க, பங்குதாரர்களுக்கு வந்து எவ்வளோ சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்க, சந்தா எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு அது. அப்புறம் வரையறுக்கப்பட்ட எண், நம்பர்ஸ், நியூமரிக்கல் லெட்டர்ஸ். ஓகே, அதை நம்ம நம்ம குறிப்பிடுவோம். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு நிறுமம் விண்ணப்பதாரரின் பங்குகளை ஒதுக்கீடு செய்து நிறுமத்தின் பொது முத்திரையிட்டு மூன்று மாதங்களுக்கு பங்குச் சான்றிதழ் வெளியிட வேண்டும். பொதுவாக இந்த சான்றிதழ் பெற்ற பிறகு அவர் நிறுமத்தின் உறுப்பினராக கருதப்படுவார். என்ன பண்ணுறாங்க, ஒரு நிறுவனமானது பங்குதாரர்கிட்டருந்து வாங்கக்கூடிய வாங்கப்பட்ட தொகையை என்ன பண்ணணும், தன்னுடைய நிறுவனத்துடைய முத்திரையிட்டு என்ன பண்ணணும், மூணு மாத காலத்துக்குள்ளே மூணு மாதத்துக்குள்ளே என்ன பண்ணணும், அவருக்கு வந்து வெளியிடணும். ஓகே, அந்த சான்றிதழை எப்போ ஒருத்தர் வாங்குறாரோ அப்புறம் அவர் என்ன வாங்குறாரு, அந்த நிறுவனத்தில் வந்து உறுப்பினராக மாறிடுறாங்க. சரிங்களா?
அடுத்து பார்க்க போகிறது பங்குரிமை ஆணை. இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. பங்கு சான்றிதழ் வேறு, பங்குரிமை ஆணை வேறு. சரியா? இது ரெண்டுக்கும் வேறுபாடு கொஸ்டின்ஸே இருக்குது. ஓகேவா? நம்ம பின்னாடி பார்க்கலாம். பங்குரிமை ஆணைனா என்ன சொல்லி பாருங்கள். பங்குரிமை ஆணை என்பது நிறுமம் வழங்கும் ஒரு ஆவணமாகும். என்ன சொல்கிறாங்க? பங்குரிமை ஆவணங்கிறது என்ன சொல்கிறாங்க? நிறுமம் வழங்கும் ஒரு ஆவணமாகும். பங்குரிமை ஆணையில் குறிப்பிட்டுள்ள எண்களுக்கு பங்குகள் மீது இதனை வைத்திருப்பவருக்கு உரிமை உள்ளது என வாக்குறுதி அளிப்பது. நிறுமம் தனது பொரு பொது முத்திரையுடன் இதனை வெளியிடும். என்ன பண்ணுறாங்கன்னா, பங்குரிமை ஆணைங்கிறது ஒரு நபருடைய பெயர் வந்து குறிப்பிட்டு வெளியிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எண்கள் மதிப்பிட ஆயிரம் பங்கோ இல்லை நூறு பங்கோ என்ன பண்ணுறாங்க, எண்கள் ரீதியாக குறிப்பிட்டு ஒரு நபருடைய பெயரை சொல்லி சொல்கிறாங்கன்னா அவருக்கு என்ன இருக்குது, இந்த பங்குகள் மீது உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, நிறுமமானது வாக்குறுதி அளிக்குது. சரிங்களா? அடுத்து, நிறுமம் ஏற்கனவே மத்திய அரசிடம் பெற்ற அனுமதியை வைத்துக்கொண்டு செயல்முறை விதிகளின்படி பங்குரிமை ஆணையை வெளியிடும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எதன் ரீதியாக வந்து ப பங்கு அந்த பங்கு உரிமை ஆணையை வெளியிடுறாங்கன்னா செயல்முறை விதிகள். ஒன் மார்க்கில் இது வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க இப்போ அதுக்கு முன்னாடி. சரியா? எது வரைய பங்கு பங்குரிமை ஆணையை வெளியிடுறாங்கன்னா செயல்முறை விதிகள் மூலமாக தான் என்ன பண்ணுறாங்க, வெளியிடுறாங்க. இப்போ உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிறுவனத்தை பற்றிய எல்லா விதமான விவரங்கள் எங்கே இருக்குன்னு சொன்னால் அமைப்பு முறையீட்டில் இருக்கும். சரிங்களா? ஒரு நிறுவனத்துடைய அன்றாட நடவடிக்கைகள், ஓகே, அதாவது நாட்களில் இப்போ அன்றாட நடவடிக்கைகள், விதிமுறைகள், ஓகேவா, அப்புறம் பங்குகள் வெளியிடுறது, இப்படிலாம் எதெல்லாம் எங் இந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் எதில் கவர் ஆகிருக்கும், எதில் சொல்லப்பட்டிருக்கும்னா செயல்முறை விதிகளில் சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? இது வந்து நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறலாம். ஓகே, பங்கு எல்லா டீட்டெயில்ஸும் இங்கேருந்து செயல்முறை விதிகளில் கொடுத்துருப்பாங்க. சரியா? அடுத்து, பங்குதாரர்கள் பங்குச் சான்றிதழ் பெறும்போது பெறும்போது அவர்களுக்கு பங்குரிமை ஆணை வேண்டும் எனில் தேவைப்படும் கட்டணங்களை முறையாக செலுத்த வேண்டும். என்ன பண்ணுறாங்க, பங்கு சான்றிதழை வாங்கும்போதே பங்குரிமை ஆணையம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்னா என்ன பண்ணணும், அப்பயே அதுக்குண்டான பணத்தை கட்டணங்களை செலுத்தி அந்த சான்றிதழை நம்ம வாங்கிக்கிறலாம். சரிங்களா? பங்குரிமை ஆணையில் குறிப்பிட்டுள்ள எண்களுக்கு உள்ள பங்குகளை விற்பவர் இந்த ஆணையை வாங்குபவரிடம் வழங்குவதன் மூலம் மட்டுமே மாற்றிவிட முடியும். என்ன பண்ணுறாங்க, நம்ம முதல்ல என்ன சொல்லி பார்த்தோம், பங்கு சான்றிதழ் என்ன சொல்லி பார்த்தோம், வேறு நபருக்கு அந்த சான்றிதழ் வச்சுருந்தா என்ன ஆகாது, உரிமையாளராக கருத முடியாதுன்னு சொன்னோம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குறிப்பிட்ட கட்டணங்கள் செலுத்தி அந்த பங்கு பங்குரிமை ஆணையை வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஆணையை வைச்சிருப்பார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட வந்து அந்த விற்கக்கூடிய உரிமையை கேட்டால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், உரிமையானது மாறும். சரிங்களா? இப்போ இது எது பாதுகாப்பாக தெரியுது, பங்குரிமை ஆணை வந்து நமக்கு பாதுகாப்பாக தெரியுது. சரிங்களா? அடுத்து, இந்த ஆணையை விற் வாங்குபவர் வள வள வழங்குதல் மூலம் மட் மட்டுமே மாற்றிவிடலாம். அதன் மூலம் என்ன முடியுது? அவங்களால மாற்றிவிட முடியுது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, உறுப்பினர்கள் உறுப்பினர் பதிவேட்டிலும் உறுப்பினர் பெயர் நீக்கப்பட்டு பங்குரிமை ஆணை வழங்கப்பட்ட செய்தி குறிப்பிட்டு விடுவதால் இவற்றை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன பண்ணல, இது வந்து பதிவு செய்யணும் இல்லை. ஏன்னா எப்போ அவங்க வந்து உறுப்பினர் வந்து அந்த விண்ணப்பிக்கிறாங்களோ, விண்ணப்பிக்கிற இது தேதி, ஓகே, விண்ணப்ப பதிவேட்டில் வந்து அவருடைய அந்த உறுப்பினருடைய பங்கு உரிமை ஆணை இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எல்லா விதமான செய்தி குறிப்பும் இருக்கும். எப்போ அவங்க வ அந்த விண்ணப்பம் பண்ணியிருக்கிறாங்க, எப்போ நம்ம பங்குரிமை ஆணை கொடுத்துருக்குறோம், சரி, அவங்களுடைய பங்குகள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, எல்லா விதமான விவரங்களையும் கொடுத்துருக்கனால என்ன செய்ய தேவையில்லை, இதை பதிவு செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது, அவசியம் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. சரியா? பொதுவாக பங்குதாரரின் பங்குரிமை ஆணையானது நிறுமத்தின் உறுப்பினராக கருத முடியாது. ஆனால் செயல்முறை விதிகளின்படி கூறப்பட்டுள்ள உரிமையின்படி நிறுமம் இயங்கும். என்ன சொல்கிறாங்க, பொதுவாக பங்குரிமை ஆணை வச்சுருந்தாலும் என்ன பண்ண முடியாது, அவர் வந்து உறுப்பினராக கருத முடியாது. ஆனால் என்ன பண்ணலாம், செயல்முறை விதிகளில் படி நம்ம எது என்னென்ன ரூல் விதிமுறைகள் கொடுத்துருக்குறோமோ, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்கோமோ அதன்படி என்னவாகும், இது வந்து செயல்படும். சரிங்களா? அடுத்து பங்கு மற்றும் பங்கு தொகுதி. சரியா? பங்குனா என்ன, பங்கு தொகுதினா என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேவா? பங்கு மற்றும் பங்கு தொகுதி என்ற இரண்டு சொற்களு சொற்களுக்கும் ஒரே பொருள் வழக்கத்தில் பயன்படுத்தப்படுகின்றனர். ஓகே, இந்த பங்குங்கிறதும் பங்கு தொகுதி அப்படிங்கிறது என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய இந்த இப்போ உள்ள காலத்தில் என்ன பண்ணுறாங்க, ஒரே மாதிரியாக செயல்பட்டு வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் எனினும் இவை இரண்டிற்கும் இடையே அடிப்படையான சில வேறுபாடுகள் உள்ளது. இந்த ரெண்டுக்கும் என்னவா இருக்குது, ஒரு சின்ன சின்ன லிட்டில் டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. சரியாப்பா? நிறுமச் சட்டம் பிரிவு ரெண்டு உட்பிரிவு நாற்பத்தாறிலும் ஒதுக்கீடு அட்டவணை ஏழில் விதிமுறை முப்பத்தாறிலிருந்து முப்பத்தொம்போது வரை இது பற்றி கூறப்படுகிறது. அன்றால் மன்னிக்குங்க, என்ன சொல்கிறாங்க, நிறுமச் சட்டம் பிரிவு ரெண்டு உட்பிரிவு நாற்பத்தாறுலேருந்து என்ன பண்ணுறாங்க, அட்டவணை ஏழு விதி முப்பத்தாறுலேருந்து முப்பத்தொம்போது வரைக்கும் என்ன பண்ணுறாங்க, இதை பற்றி முழுமையாக விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அதுபோல் பங்கு தொகுதிகளை மீண்டும் முழுவதும் செயல்படுத்தப்பட்ட பங்குகளாக மாற்றலாம். என்ன பண்ணுறாங்க, பங்கு தொகுதிகளை என்ன பண்ணலாம், மீண்டும் நம்ம செயல்படுத்திக்கூடிய செலுத்தக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணலாம், வந்து மாற்றக்கூடிய அளவில் இருக்குது. சரிங்களா? அடுத்து பங்கு தொகுதியோடைய முக்கியத்துவம் பாருங்கள். பங்கு தொகுதியில் பணம் சார்ந்த நடவடிக்கைகள் முன்னிலைப்படுத்தப்படுகின்றது. எத்தனை எத்தனை பங்கு அலகுகள் என்பது பார்ப்பதில்லை. இந்த பங்கு தொகுதியை எளிதில் மாற்றலாம் மற்றும் பிரிக்கலாம். என்ன பண்ணுறாங்க, பங்கு தொகுதி வந்துட்டு பணம் சார்ந்த ந நடவடிக்கைகள் மூலம் என்ன பண்ணுறாங்க, முன்னிலைப்படுத்துகிறாங்க. பணத்தை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, வந்து குறிக்க குறிப்பிடுறாங்க.
அதுக்கப்புறம் இது என்ன பண்ணுறாங்க, எத்தனை பங்குகள் அலகுகள் என்பதை பார்ப்பது இல்லை. இந்த பங்கு தொகுதியை எளிதில் மாற்றலாம். என்ன பண்ணுறாங்க, எத்தனை அலகு வச்சுக்கிறாங்க, அதாவது எத்தனை நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறதில்ல, பார்க்கறது கிடையாது. ஓகேவா? பணத்தை ரீதியாக என்ன பண்ணுறாங்க, இது வந்து குறிக்கிறாங்க. சரியா? இந்த பங்கு தொகுதி என்ன பண்ணலாம், எளிதில் வந்து மாற்றலாம். ஓகே, பிரிக்கவும் செஞ்சலாம். ஒரு இடத்து ஒரு நபருக்கு வந்து இன்னொரு நபருக்கும் மாற்றவும் செய்யலாம், நம்மள ஈஸியாக வந்து பிரிக்கவும் செய்யலாம்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, இது மதிப்பு மற்றும் புள்ளியின் அடிப்படையில் இருக்கலாம். பங்கு தொகுதியின் ஒரு குறைந்த அளவு தொகையை இயக்குனர் அவை நிர்ணயித்து பிறகு பரிமாற்றம் செய்யலாம். என்ன பண்ணுறாங்க, இயக்குனரை வந்துட்டு பிரித்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பரிமாற்றம் செய்யக்கூடிய அளவில் என்ன இருக்குது வந்து இருக்குது. சரிங்களாப்பா? அடுத்து கடனீட்டு பத்திரம். அடுத்து பார்க்க போகிற என்னது, கடனீட்டு பத்திரம். நான் போனது சொல்லியிருப்பேன். கடனீட்டு பத்திரம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கடனுக்கு ஈடாக கொடுக்கக்கூடிய பத்திரம். அது எப்படி சொல்கிறதுனா, நம்ம என்ன பண்ணியிருப்போம், வெளிநபர்கிட்டருந்து கடன் வாங்குவோம். சரியா? இல்லை வங்கியாக இருக்கலாம், இல்லை பொதுமக்கள் அந்த கடன் தரக்கூடிய இந்த லேவாதாவிக்காரர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கடன் தரக்கூடியவங்க அவங்களா இருக்கலாம், மணி லெண்டர்ஸ், அவங்ககிட்ட இருந்து கூட என்ன பண்ணலாம், கடன் வாங்கலாம். இந்த வாங்கின கடனுக்கு ஈடாக கொடுக்கக்கூடிய பத்திரம். நான் கடன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாட்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சாட்சின்னு சொல்லிட்டு அப்படி என்ன பண்ணுறது, எழுதி தரக்கூடிய க பத்திரம் தான் என்னது, இந்த கடன் பத்திரம், கடனீட்டு பத்திரம் கூட சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ என்னன்னு சொல்லி பாருங்கள். ஒரு வியாபாரத்தை வியாபார நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்த முயலும் தேவையான நிதியும் தேவைப்படுகிறது. என்ன பண்ணுறாங்க, ஒரு வியாபாரத்தை நகர்த்த வெற்றிகரமாக நடத்தணும்னு நினைக்கிற மாதிரி என்ன தேவைப்படுது, ஒரு நிதி வந்து தேவைப்படுது. ஓகே, எனவே நிறுமம் தனது உட்புற ஆதாரங்களை வளப்படுத்தும் நோக்கில் பல செயல்களை செய்கிறது. என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய நிறுவனத்தை வந்து நல்லபடியாக லாபகரமாக செயல்படுத்தி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி போகிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, பல்வேறு விதமான யுக்திகளை வந்து என்ன பண்ணுறாங்க, கையாளுறாங்க. சரியா? மேலும் வெளிப்புற ஆதாரங்களை வளப்படுத்தும் நோக்கில் கடன் பத்திரம், வெளிப்புற வணிக கடன்கள், வங்கி கடன்கள், பொது நில் நிலை வைப்பு மூலம் பெறுகிறது. என்ன பண்ணுறாங்க, வெளியிலேருந்து பெறக்கூடிய கடன்கள். சரியா? அது எப்படி வெளியிடுறாங்கன்னா, கடனீட்டு பத்திரங்கள், வங்கி மூலமாக பெறக்கூடிய பத்திரங்கள், வெளிப்புற வணிக கடன்கள். ஓகே, வெளிநபர்கிட்டேருந்து வாங்கக்கூடிய கடன்கள். ஓகே, இப்படி என்ன பண்ணுறாங்க, பல்வேறு விதமான கடன்களை வந்து என்ன பண்ணுறாங்க, வாங்குறாங்க. சரிங்களாப்பா? அடுத்து நமது நிறுமத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் நோக்கில் தேவையான நிதியை பெற பங்கு முதலை அதிகமாக வெளியிடாமல் அதிகமாக கடன் பத்திரங்களை மூலம் நிதியை பெற முயற்சிக்கிறது. பொது வைப்பின் மூலம் ஒரு நிலையான காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நிலையான வட்டி பெற சான்றிதழ் வழங்குகிறது. இத்தகைய கடன் சான்றிதழ் கடன் பத்திரம் ஆகும். என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பொதுமக்கள்கிட்டருந்து என்ன பண்ணுறதில்ல, பங்குகளை வெளியிடாமல், சரி, பங்குகளை வெளியிடணும்னா என்னென்னு சொன்னால் நம்ம அதிகமாக அளவுக்கு என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்துட்டு இந்த முதலீட்டு என்ன பண்ணணும், லாபங்கள் வந்து பிரித்து தர வேண்டியிருக்குது. அது பதில் என்ன பண்ணுறாங்கன்னா கடனீட்டு பத்திரமா வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட அளவு என்ன பண்ணணும்னா இன்ட்ரெஸ்ட் தான் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும், வட்டி தான் கொடுக்க வேண்டியிருக்கு தவிர லாபம் எவ்வளோ அதிகரித்தாலும் அந்த குறிப்பிட்ட நிலையான வட்டியை மட்டும் தான் நம்ம தர வேண்டியது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா இதுக்கு எல்லா நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கடன் பத்திரம் வெளியிடுறதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, முனைப்பு காட்டுறாங்க. சரியா, முன்னுரிமை கொடுக்குறாங்க. சரிங்களாப்பா? அடுத்து பொதுமக்களிடம் இருந்து பெறும் சாதாரண பங்குகளை வெளியிடுவதன் மூலம் கிடைக்கும் பங்கு கிடைக்கும் பங்களிப்பு மூலம் கடன் பத்திரம் வெளியிடும். இத்தகைய கடன் பத்திரம் நிறுமத்தின் பொது முத்திரை பணம் பெறுவதற்கான அத்தாட்சி பெற்று வழங்கப்படும். நிறுமச் சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூணு பிரிவு ரெண்டு உட்பிரிவு முப்பதின் படி கடன் பத்திரம் என்பது நிறும சொத்துக்கள் மீது பற்று பொறுப்பு ஏற்படுத்தியோ அல்லது ஏற்படுத்தாமலோ நிறும வெளியிடும் பிணையமாகும். என்ன பண்ணுறாங்கன்னா நிறுமச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பிரிவு ரெண்டு உட்பிரிவு முப்பதின் கீழ் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. எது எது பண்ணி கடன் பத்திரம் வெளியிடுறாங்கன்னா இந்த பிரிவு ரெண்டு பிரிவு உட்பிரிவின் உட்பிரிவு முப்பதின் கீழே வெளியிடுறாங்க. இது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நிறுமம் வந்துட்டு கடன் பத்திரம் வெளியிடும் போது நிறுமத்தோட சொத்துக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ உங்களுக்கு உரிமை இருக்குது, பற்று பொறுப்புனா உங்களுக்கு உரிமை இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா அது எழுத்துப்பூர்வமாக ஆவணம் என்ன பண்ணுறாங்கன்னா பொதுமக்களுக்கு வெளியிடுறாங்க. சரிங்களா? அதை என்ன சொல்கிறோம், நம்ம வெளியிடக்கூடிய பிணையமாக பிணையமான அடமானம்னு சொல்லி அர்த்தம். ஓகே, வெளி வெளியிடக்கூடிய பத்திரம் தான் என்ன சொல்கிறோம், நம்ம கடன் பத்திரம் சொல்கிறாங்க. ஓகே, கடன் பத்திர தொகுதி பாண்டு முதலான பிணையங்களும் கடன் பத்திரம் என்பது அடங்கும். பாண்டுன்னு சொல்கிறாங்களே, எழுத்து எழுதப்பட்ட பத்திரம் சொல்லிட்டு அது. சரிங்களாப்பா? அதுவும் நம்ம இது வந்து சேருது. ஓகே, கடன் பத்திரங்கள் நிறும உறுப்பினர் அல்ல, எனவே நிறும கூட்டங்களில் கலந்து கொள்ளவும் வாக்களிக்கவும் இவருக்கு உரிமை இல்லை. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. என்ன கிடையாது, கடனீட்டு பத்திரத்துக்கு நிறுவனத்துடைய கூட்டத்திலையும் கலந்துக்கிட உரிமை கிடையாது, வாக்களிக்கும் உரிமையும் கிடையாது. ஓ, நீங்கள் கடைசி ஒரு லெசனில் படிப்பீங்க, வாக்களிக்கலாம் என்ன, ஓட்டுனா என்ன, நிறும கூட்டம்னா என்ன சொல்லி என்ன பண்ணுவீங்க, இருபத்தி எட்டாவது லெசனில் படிப்பீங்க. சரியா? ஜஸ்ட் இப்போ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடனீட்டு பத்திரத்தை என்ன கிடையாது, வாக்களிக்கும் உரிமையும் கிடையாது, நிறும கூட்டத்தில் பங்கேற்கக்கூட உரிமையும் கிடையாது. சரிங்களாப்பா? அடுத்து கடனீட்டு பத்திரங்களின் இயல்புகள். சரியா? கடனீட்டு பத்திரத்தோடு என்னென்னமான இயல்புகள் இருக்குது. சரியா? இதுக்கு கடனீட்டு பத்திர இயல்புகள், தன்மைகள், சரியா, தன்மைகள், குணாதிசயங்கள், ஓகே, சிறப்பு இயல்புகள் எல்லாம் ஒன்று தான்ப்பா. சரியா? என்ன கேட்டாலும் என்ன தான் ஆன்சர் பண்ணணும், இதுதான் எழுதணும். சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், நிறுமத்தின் பொது முத்திரையுடன் வழங்கப்படும் சான்றிதழ் ஆகும். என்ன பண்ணுறாங்க, இது எப்படி வெளியிடுறாங்கன்னா நிறுவனத்துடைய பொது முத்திரைன்னு சொல்கிறேன்ல, நீங்கள் ப பதினொன்றாம் வகுப்புலேயே படிச்சிருப்பீங்க பொது முத்திரைனா என்னன்னு சொல்லிட்டு. ஓகே, பொது முத்திரைன்னு என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு கம்பெனிக்கு கம்பெனின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, உருவ வடிவம் கொடுக்குறாங்க. சட்டப்பூர்வமாக கொடுக்கக்கூடிய உருவ வடிவம் தான் என்னது, இந்த பொது முத்திரை. சரிங்களா? அது ஆவணம், கடன் பத்திரதாரர்கள் நிறுமத்தின் கடன்தாரர்கள் ஆவர். என்ன பண்ணுறாங்க? கடன் பத்திர நிறுமத்தின் கடன்தாரர்கள், கடன்தாரர்கள் அதாவது கடன் கொடுத்தவங்க ஆவர். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு, கடன் பத்திரம் எப்போதும் ஒரு நிலையான விலையிலும் வட்டியிலும் உள்ளது. நிலையான வட்டியில் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம எப்போ அந்த கடன் வாங்குறோமோ என்ன பண்ணுறோன்னா எட்டு சதவீதம் இல்லை அஞ்சு சதவீதம் என்ன பண்ணுறாங்க, முன்கூட்டியே தெரிவிச்சிருவோம். ஓகே, அதுதான் நிலையான சதவீதம். நிலையான காலம். ஓகே, நிலையான காலமும் சொல்லிடுவோம். அதாவது எத்தனை வருஷம், அஞ்சு வருஷமா பத்து வருஷமா என்ன பண்ணுறாங்க, காலமும் நம்ம குறிப்பிட்டுருவோம். சரிங்களா? அடுத்து ஊனா, கடன் பத்திரம் என்பது பிணையமாகவோ அல்லது பிணையமற்றதாகவோ இருக்கலாம். பிணையமாகவோ என்னென்னா அடமானம் வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அப்படியும் இருக்கலாம், இல்லை அடமானம் இல்லாத கூட இருக்கலாம். சரிங்களா? அடுத்து ஊவண்ணா பாயிண்ட்டு, கடன் பத்திரங்கள் மீதான வட்டி செலுத்துதல் என்பது வருமான வரியிலிருந்து லாபத்தில் கழித்து கொள்ளப்படும். என்ன பண்ணுறாங்க, கடன் பத்திரம் மீது கழிக்கிற வட்டி இருக்குல்ல, என்ன பண்ணுறாங்கன்னா வருமான வரி இந்த இன்கம் டேக்ஸ்லேருந்து என்ன பண்ணுறாங்க, கழிச்சுக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து ஏனா பாயிண்ட்டு, கடன் பத்திர பத்திரதாரர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இல்லை. என்ன கிடையாது, கடன் பத்திரதாரர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை கிடையாது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏனா ஏனா பாயிண்ட்டு, கடன் பத்திரம் மீதான வட்டி செலுத்தல் என்பது ஒரு சட்டமாக கருதப்படும். என்ன பண்ணுறாங்க, கடன் பத்திரதாரருக்கு நீ வட்டியும் செலுத்தலைங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கடமையாக வந்து இதை கருதுறாங்க. சரிங்களாப்பா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா கடன் பத்திரம்னா என்ன, கடன் பத்திரத்துடைய சிறப்புகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? மற்றொரு வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Karthik. நன்றி, வணக்கம்.